யாழ்ப்பாணம் காக்கைதீவு கடற்கரை பிரதேசத்தில் கழிவுகள் கொட்டப்படுவதால் மக்கள் பெரும் சிரமத்தை எதிர்நோக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காக்கைதீவுக்கு அருகில் மக்கள் பலர் வசித்து வருகின்றனர். அத்துடன் காக்கைதீவில் மீன் சந்தை உள்ளதால் பல பகுதிகளிலிருந்தும் அங்கு வருகை தந்து மீனை பெற்றுச் செல்கின்றனர். மேலும் வட்டுக்கோட்டைக்கு செல்லும் பிரதான வீதி காக்கைதீவு என்பதால் அவ்வழியாக போக்குவரத்தும் இடம்பெற்று வருகின்றது. அதிகமான மக்கள் நடமாட்டமுள்ள காக்கைதீவு பகுதியில் நீண்ட காலமாக மலக்கழிவுகள் மற்றும் சுகாதார கழிவுகள் அதிகமாக கொட்டப்பட்டு வருவதாக மக்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளனர்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
சரி, ஹலோ.
என்னன்னு சொன்னால், இந்த டாய்லெட் கழிவு நீர், தேத்தனி கடை கழிவு நீர்களை கொண்டு இதுக்குள்ள விடுறதால நீண்ட காலமாக விவசாயிகளுக்கு விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபடுறதுக்கு பெரிய அசௌகரியம் இருப்பதாக கனநாளாக முறைப்பாடு செய்துள்ளனர். எனவே இது மழை காலத்தில் இந்த இப்படியான அசிங்கமான நீர்கள் வெள்ளம் கூடுதலாக நிற்கிற நேரத்தில் விவசாய நிலங்களுக்குள்ளும் அது உட்புகுவதால் உரம் எறிகிற நேரங்களில் வயலுக்குள்ள இறங்க இயலாத அளவுக்கு கால்களில் புண்ணுகள் வருகின்ற ஒரு துப்பாக்கி நிலை ஏற்படுகிறது. இனிவரும் காலங்களில் இந்த மாதிரியான இப்படியான நீர்களை கொண்டு ஊற்றுவதை முற்றராக நிப்பாட்டப்பட வேண்டும்.
இவ்வாறு கொட்டப்படும் கழிவுகளால் அப்பகுதி மக்களுக்கு மட்டுமன்றி அந்த வீதியால் பயணம் மேற்கொள்ளும் மக்களுக்கும் பெரும் சிரமம் ஏற்பட்டுள்ளது. சமூகத்திற்கு ஒவ்வாத வகையில் சுகாதார சீர்கேடாக காணப்படும் காக்கைதீவு கழிவுகளை உடன் அகற்றுமாறு மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மற்றது நாங்கள் வந்து ஒரு விவசாயத்துக்கு எந்த ஒரு இதாலையும் விரையிலாம கிடக்கு சார். ஒரு வரம்பு வந்தா கூடவே தண்ணி வந்து ஓடுறதுக்கான இடங்கள் இல்லை.
இந்நிலையில் இது தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கு அறிவித்ததை அடுத்து நேற்றைய தினம் அப்பகுதிக்கு சென்ற அவர் நிலைமைகளை நேரில் அவதானித்ததுடன் இது தொடர்பில் உடனடியாக நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக அப்பகுதி மக்களுக்கு உறுதி அளித்துள்ளார்.
இவ்வாறான வறுமைப்பட்ட கிராமங்களில் மழை நேரங்களில் அதிகளவான இவ்வாறான நீர்கள் வீடுகளுக்கு புகுகின்றன. வயல் நிலங்களை இன்று மேட்டுக்காணிகள் ஆக்கியிருக்கிறார்கள். கழிவு நீர்களை இவ்வாறு அசிங்கத்தனமான செயல்களில் ஒரு சிலர் லாப நோக்கத்திற்காக செய்கின்றனர். ஏனென்றால் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டுக்கு கொண்டு இந்த நீரை கொடுக்கும் போது ஒரு சில பணங்களை செலுத்த வேண்டிய நிமித்தமாக இவ்வாறான இடங்களில் கொட்டி அந்த பணம் சேமிக்கப்பட்டு அவர்கள் குபேர்களாக நினைக்கின்றனர்கள். இதை எதிர்வரும் காலத்தில் இடைநிறுத்த வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. எதிர்வரும் காலத்தில் இதற்கான நடவடிக்கை கூட எடுத்து இதற்கான தண்ட பணத்தை ஏற்படுத்துவதற்காக PHA அறிவித்து நாளைய தினம் இதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு தீர்மானித்துள்ளோம்.